மக்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லாரி ஓட்டுநர்கள் வந்து ரொம்ப தூரமாக பயணம் செஞ்சு போகக்கூடிய ஒரு வேலை நேரங்களில் வண்டியிலே சமைச்சு சாப்பிடக்கூடிய நிறைய ஓட்டுநர்கள் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது, அப்படி அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு வீடியோ. நான் சந்தித்த நபர் வந்து பேர் வந்து நிதில் நிதிஷ் நிதிஷ் தான் நிதின் நிதின் இவங்க வந்து மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் அந்த பகுதியை சேர்ந்தவங்க.
नितीन नितीन
ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு தூத்துக்குடிக்கு ஒரு சரக்கு வாகனம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ மீ இப்போ வர்றதுக்கு ஒரு அஞ்சு நாள், இப்போ போகிற ஒரு அஞ்சு நாள், திருப்பி அவங்க ஊருக்கு போக போகிறாங்க. மதிய நேரத்தில் இப்போ அவங்க வந்து ஒரு சாப்பாடு அவங்க வண்டியில் வச்சு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. பார்த்த உடனே அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம், வீடியோ எடுத்துக்கங்க அப்படின்ட்டாங்க. வெஜ்ஜு பிரியாணி ரொம்ப சத்தான முறையில் பயறு, நிலக்கடலை இதெல்லாம் சேர்த்து ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட்றாரு. அதுவும் தனியாக தான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறாங்க. வண்டியில் வேறு யாரும் கிளீனர் இருக்கிறாங்களான்னு கேட்டேன், கிடையாதான். இருபத்தி மூணே வயசு தான் தம்பிக்கு. பையன் தமிழ் மாலும் தமிழ் தெரியாது.
ಇಲ್ಲ, ತಮಿಳ್ ಇಲ್ಲ. ये ऑनियन ऑनियन, लहसुन, टोमेटो, हल्दी,
ஆனியன், ம் ஆ ம்
जीरा, गरम मसाला,
கரம் மசாலாவா?
ये बिरयानी मसाला,
பிரியாணி மசாலா,
ये जीरा पाउडर,
ஜீரா பவுடர்,
ये Kashmiri chilli powder, Kashmiri chilli powder.
Kashmir. ம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவீங்களா?
हाँ, ये my village masala, village masala,
O, உங்கள் வில்லேஜ் மசாலாவா? வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி.
Maharashtra,
Maharashtra
Maharashtra masala, house masala, house house.
சாங்குலா. ஒரு நிமிஷம்.
பையா இருங்க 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 பையா.
मटकी.
மக்கியா?
हम्म मटकी. नॉनवेज इधर मिलता नहीं, गांव विलेज लंबा.
சால்ட்டா?
हाँ, साल्ट.
கல் எதுவும் இருக்கான்னு பார்க்குறீங்களா?
हम्म
பொட்டாட்டோ.
पोटैटो मसाला, ऑनियन, ये होममेड मसाला, ये लहसुन, ये होममेड मसाला, ये नमक, सॉल्ट, ये आटा, ये दाल, ये पीनट्स, ये ये अ, अपना कोकोनट, कोकोनट, ये मैगी, ये होममेड चूड़ा, हाँ होममेड
வீ ஹோ ஹோம்மேட் மசாலா. ஓ சால்ட்டு. ம் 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 ஓ ஓகே. சூடா பொரி. ஆ ஓகே
मटके,
okay
मटके. शॉप जाएगा, चिकन लेके आएगा.
okay. How many day travel? Travel day five day.
Five five day.
சாப்பிடும்.
இப்போ ரெடியாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுமா? Twenty minute twenty ஆ morning என்ன சாப்பிட்டீங்க?
ஆ, twenty minutes.
மார்னிங் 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 ஃபுட்டு கிடையாது.
மார்னிங் இல்லை,
Tea coffee?
Tea tea
Tea மட்டும். பிடிச்சிருக்கா தமிழ்நாடு ஃபுட்டு?
சாப்பாடா?
ம் ம் ஆ
ஓகே. பரோட்டா, தோசை, இட்லி சாப்பாடு சாப்பிட.
ஆ பிடிக்கும். ம் ஆ ஆ
பிரியாணி, வெஜ் புலாவ் சாப்பிடுங்க. பக்கோடா, ஓ புட்டா சாப்பிடுங்க.
பக்கோடா. ஆ உங்களோட ஃபேவரட் ஃபுட்டு எது? Favourite food? ஆ plain dosa, Pulao.
Plain dosa, plain dosa pulao.
இது முன்னாடி தான் கர்நாடகா. ம் இது கிலோ நூறுரூவாய்யா.
அண்ணா எவ்வளோ இது கிலோ? கிலோ நூறு. அது சொல்ல கால் கிலோ ஐம்பது ரூபாயா?
அது கால் கிலோ பாருங்களேன். ஒயின் ஷாப்பில் வந்து துட்டை கொண்டு கொடு.
அரை கிலோ எவ்வளோண்ணே?
இது அரை கிலோ, இது நூறுரூவாயா?
நூறுரூவாயா? சரி, எனக்கு ஒரு இது ஒரு கால் கிலோ கொடுங்க.
கால் கிலோ.
ஏன்னா ஒரு டிரைவருக்கு வாங்கி கொடுக்குறேன், ஹிந்திக்கார தம்பிக்கு. அவன் சமையல் பண்ணிகிட்டு இருக்கான். அவனை ஒரு வீடியோ எடுத்தேன். சரி, அவனுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்துருவோம்.
இது அனுப்புங்களா?
ஆ நம்ம நெட்டில் அனுப்புவோம்.
சரி சரி.
அது கால் கிலோ, அது ஒரு ஒரு கிலோ போட்டுருங்க.
இந்திக்காரன் வா ஏன்ட்ட வாங்குவாங்களே.
ஆ
பலாப்பழம் ஒரு நேரத்துக்கு என்னமோ வாங்கிட்டு போனாங்க. நேற்று நல்லா பழமும் போடணும். நான் காய் கொஞ்சம் விரும்போனா எப்படின்னு தெரியல. வாரி.
சமையல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்ம கேட்ட உடனே வீடியோ எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த தம்பிக்கு நம்மளோட பரிசு எங்கள் ஊர் பகுதியில் விளையக்கூடிய இந்த சிகப்பு கொய்யாயும் அப்புறம் பலாப்பழமும் வாங்கி நம்ம ஒரு அன்பளிப்பாக கொடுத்துடலாம் தம்பிக்கு. பையா ஃப்ரூட் இருக்கு. ஆ உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்ருங்க சரிங்களா? இது என்ன சொல்லுவீங்க? கொய்யாப்பழம் என்ன சொல்லுவீங்க? இது உங்கள் ஊரில் என்ன நேம்?
Jack fruit,
फणस, अमरूद.
அம்ரூத்.
ओके.
ஓகே.